ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam YouTube channel. 12ஆம் வகுப்பு படித்தவங்க கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி படிக்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ இன் cooperative மேனேஜ்மெண்ட் படிப்பு கோர்ஸு விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் அங்கமாக உள்ள சென்னை மாவட்டத்தில் சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் 2024 2025ஆம் ஆண்டு முழு நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி மாணவர் சேர்க்கை முன்பதிவு 29/4/2024 முதல் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி லக்ஷ்மி சித்தார்த் ஜகடே அவங்க தெரிவிச்சிருக்காங்க. செப்டம்பரில் தொடங்க அந்த பயிற்சி ஒரு வருஷத்துக்கு நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இரண்டு பருவ முறையில் பயிற்சி நடைபெறும். பயிற்சிக்கான பாடத்திட்டம் தமிழில் மட்டுமே நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்திற்கான தேதி, பயிற்சி கட்டண விவரங்கள் மற்றும் நிபந்தனைகள் குறித்த விவரங்களை வந்து அந்த கீழ்கண்ட வெப்சைட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது www.tncuicm.com என்ற வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தின் தொடர்பு கொண்டு தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் வந்து அந்த அறிவிக்கையில் இன்றைக்கி தெரிவிச்சிருக்காங்க. பயிற்சி நடைபெறும் இடம் சென்னை கூட்டுறவு மேலாண்மை நிலையம், சென்னை மத்திய கூட்டுறவு வங்கி தலைமையக வளாகம், எண் 215, பிரகாசம் சாலை, பிராட்வே, சென்னை 600001. தொலைபேசி எண் 04425360041 இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கூட்டுறவுத்துறையில் அரசு வேலை நம்மளுக்கு வேணும்னா கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி வந்து படிச்சிருக்கணும், அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். கூட்டுறவுத்துறையில் அரசு வேலை பெறணுன்னா இது அவசியமாக கேட்பாங்க. அதனால் வாய்ப்பு உள்ளவங்க இந்த கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி படித்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. நண்பர்களே, இந்த தகவல் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.